அண்ணா க அண்ணா எப்போ படம் நடிக்க ஆரம்பித்தாரோ அப்போ இருந்து இருக்கார். அவர் ரொம்ப ஃபேன். அண்ணாவை யா- நாங்களே வந்துட்டு அண்ணாவை வந்து பேர் சொல்லி சொன்னாவோ அவருக்கு கோவம் வந்துடும். தளபதின்னு சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். Vijay அண்ணாவை அண்ணான்னு தான் சொல்லுவேன். ஆனந்த் அப்பாவை அப்பான்னு தான் கூப்பிடுவேன். எல்லாம் முறை வச்சு தான் நான் கூப்பிடுவேன் எல்லாத்தையும். சாரு அது மாதிரிலாம் எனக்கு வாயில் வராது. எல்லாத்தையும் முறை, அக்கானா அக்கா, அண்ணானா அண்ணா, அந்த மாதிரி தான் கூப்பிடுவேன். எனக்கு Vijay அண்ணா, அவர் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி. இவங்க வந்து எல்லாமே திட்டமிட்டு பண்ணிட்டாங்க. முழுக்க முழுக்க இது ரெண்டு பேர் காரணங்க. அவங்க வந்து ரவுடி பசங்களை உள்ளே விட்டுட்டாங்க. உள்ளே விட்டுட்டு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க. மயக்கம் வரத்துக்கு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க. ஸ்ப்ரே அடிச்சா எல்லாம் மயக்கம் போட்டு ஒவ்வொருத்தராக விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. விழுந்தோன்னா அந்த ரவுடி பசங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தராக த எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு, ஸ்டெடியாக நிற்கிற அளவுக்கு அங்கே இல்லை. எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. நாங்கெல்லாம் ஒரு பத்து பேர் அந்த கு- ஒரு குழி இருக்குது அந்த தெருவில் ஸ்டார்டிங்லேயே, அந்த குழிகளை தள்ளிட்டாங்க எங்களெல்லாம். பொத் விழுந்தோம். கொத்தோட அப்படியே சாயிறாங்க, வேணும்னே சாயிறாங்க. கழுத்தில் வச்சு கால் வச்சு மிதிக்கிறாங்க.